என் பெயர் கௌதம். நான் அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரன். ஆனால் அவர்கள் என்னை ஒரு பேரனை போலதான் வளர்த்து வந்தார்கள். அந்த பெரியவருக்கு ஒரு பெண்ணும் பையனும் உண்டு. பையன் குடும்பத்துடன் துபாயில் இருக்கிறான். ஒரு பெண் உண்டு. அவர்கள் ஒருவனை காதலித்து திருமணம் செய்ததால் வீட்டில் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த பெண் இப்போது எப்படி இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அவர்களுக்கு இப்போது என்னை போல ஒரு மகனோ மகளோ இருப்பார்கள் என்று பேசிக் கொள்வார்கள். ஆமா, சிவகாமி செல்லப்பன் வீட்டில் தான் நான் இப்போது இருக்கிறேன். பெரிய அரண்மனை வீடு. வீட்டில் வேலை செய்ய நிறைய வேலை ஆட்கள் உண்டு. ஆனால் இவர்கள் இருவர் தான் வீட்டில். தன் மகன் முத்துவிட நமக்கு நிறைய சொத்து உள்ளது, நீ வெளியே போய் சம்பாதிக்க வேண்டுமா என்று கேட்டதற்கு அவருக்கு அந்த வாழ்க்கை தான் பிடித்திருக்கிறது என்று போய்விட்டார். சரி, திருமணம் செய்தால் தன் மருமகளாவது இங்கு இருப்பாள் என்று நினைத்தால் அவளும் கணவருடன் சென்று விட்டாள். அவர்களுக்கு இப்போது ஒரு பெண் இருக்கிறாள். ஒரு நாள் இந்த பெரியவர்கள் வெளியில் பைக்கில் செல்லும் போது ஒருவன் அவர்களை பைக்கில் இருந்து இடித்து தள்ளி கீழே அவர்கள் இருவரும் விழுந்து விட்டனர். இதை பார்த்த நான் ஓடி சென்று தூக்கினேன். கை காலில் நிறைய அடிபட்டு இருந்தது. மருத்துவரிடம் போவோம் என்று சொன்னதற்கு அவர்களோ வேண்டாம் என்று சொல்லிவிட்டனர். நான் தான் அவர்களை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கு அவர்களுக்கு கை காலில் கட்டு போட்டு தேவையான மருந்துகள் கொடுத்து வீட்டிற்கு அனுப்பினர். நான் அவர்களை ஒரு டாக்ஸியில் ஏற்றி அனுப்பிவிட்டு அவர்கள் பின்னால் பைக்கை கொண்டு சென்றேன். ஒரு அரண்மனை போல உள்ள வீட்டின் முன்னால் கார் போய் நின்றது. நான் வாயை பிளந்து கொண்டு பார்த்தேன். உடனே அந்த பெரியவர்களோ, இதுதான் எங்கள் வீடு, உள்ளே வா என்று அழைத்தனர். நான் வேண்டாம் என்று எவ்வளவு சொல்லியும் அவர்கள் கேட்காமல் என்னை வீட்டிற்குள் அழைத்து சென்றனர். எனக்கு அங்கு ஒரு விருந்து சாப்பாடு கிடைத்தது. என்னிடம் என்ன படித்திருக்கிறாய் என்று கேட்டார்கள். நானும் இப்போதுதான் படித்து முடித்து இருக்கிறேன், வேலை தேடிக்கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னேன். அவர்களோ, நாங்கள் இங்கு தனியாத்தான் இருக்கிறோம், இங்குள்ள வரவு செலவு கணக்கை பார்க்க நம்பிக்கையான ஒரு ஆள் வேண்டும், நீ இங்கேயே தங்கி வேலை செய்கிறாயா என்று என்னிடம் கேட்டனர். எனக்கு விருப்பம்தான், இருந்தாலும் அம்மா அப்பாவிடம் கேட்டு நாளைக்கு பதில் சொல்கிறேன் என்று நான் அங்கிருந்து கிளம்பி விட்டேன். வீட்டிற்கு போய் என் அப்பா அம்மாவிடம் நடந்ததை கூறினேன். உடனே என் அம்மா வாழுதாள் ஏன் என்று கேட்டதற்கு, அந்த அரண்மனை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், உனக்கு அங்கு வேலை என்றால் எனக்கு சந்தோஷமாய் இருக்கிறது, பார்த்து அந்த பெரியவர்கள் சொல்வதை கேட்டு நடந்து கொள் என்று என்னை சந்தோஷமாய் வழி அனுப்பி வைத்தனர். நானும் எனக்கு வேண்டிய துணிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு கிளம்பி விட்டேன். என்னை பார்த்ததும் அவர்கள் முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி. இப்போது நான் வேலைக்கு சேர்ந்து இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது. என்னை அவர்கள் பேரனாகவே நினைத்து விட்டனர். நான் அவர்களை என்னுடைய பாட்டி தாத்தா போலவே நினைத்து விட்டேன். எனக்கு தோணும் நேரத்தில் அம்மா அப்பாவை பார்க்க செல்வேன். பாட்டியும் தாத்தாவும் அப்பா அம்மாவை அழைத்து வா என்று நான் ஒவ்வொரு முறை வீட்டிற்கு செல்லும் போது சொல்லி அனுப்புவார்கள். ஆனால் அப்பா அம்மா எதையாவது சொல்லி வராமல் இருந்து விடுவார்கள். தாத்தாவின் அறையில் யாரும் அவ்வளவு விரைவில் செல்ல மாட்டார்கள், பாட்டியை தவிர. அன்று என்னை தாத்தா அவர் அறை சென்று சட்டை எடுத்து வர சொன்னார். நான் அவர் அறையில் சென்று சட்டை எடுத்தேன். அதன் பின்னால் ஒரு அழகிய படம் இருந்தது. அதை தடவி பார்த்தது. அப்படியே ஒரு கதவு திறந்தது. ஆச்சரியத்துடன் நான் பார்த்தேன். கீழே படிக்கட்டு இருந்தது. அதன் வழியே கீழே இறங்கி போதே கண்ணில் பளபளவென வெட்டியது. ஒரு பெட்டியில் பணம், நகை, தங்கம், வைரம் இப்படி விதவிதமாய் ஒவ்வொரு பெட்டியிலும் இருந்தது. ஒவ்வொன்றையும் ஆச்சரியத்துடன் பார்த்துவிட்டு தாத்தா தேடுவார், வெளியில் செல்லலாம் என்று பின்னால் திரும்பி அங்கு தாத்தா நின்று கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் எனக்கு அதிர்ச்சி இருந்தது. அவரே பேச தொடங்கிவிட்டார். சட்டை எடுக்க போன உன்னை காணவில்லை என்றுதான் நான் உள்ளே வந்தேன். அங்கே ரகசிய அறை திறந்து இருப்பதை பார்த்துதான் நான் இங்கே வந்தேன். நீ யார் கௌதம்? உனக்கும் இந்த குடும்பத்திற்கு என்ன சம்பந்தம் சொல்லு என்று என்னை பார்த்து தாத்தா கண்டிப்புடன் கேட்டார். உடனே நானும் உங்கள் வேலைக்காரன் தான், உங்களுக்கும் எனக்கு எந்த உறவும் இல்லை என்றேன். அவரோ இல்லை, உனக்கு எனக்கு ஒரு உறவு உள்ளது. உன் அம்மா அப்பா பேர் என்ன என்று சொல்லு பார்ப்போம் என்றார். நானும் மல்லிகா சுந்தர் என்றேன். உடனே தாத்தாவோ நீ மல்லிகா பையனா என்று அழுதார். நானும் ஆச்சரியத்துடன் என் அம்மாவை உங்களுக்கு தெரியுமா என்றேன். அவர் அவள் வேறு யாரும் இல்லை, என் மகள் தான், நீ என் சொந்த பேரன்தான் என்றார். எனக்கு தான் ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியமாய் இருந்தது. நான் தான் புரியாமல் என்ன தாத்தா சொல்கிறீர்கள் என்றேன். உடனே அவரோ உன் அம்மா எங்கள் வீட்டில் வேலை செய்து சுந்தரை காதலித்து திருமணம் செய்து கொண்டாள். அவனை காதலிப்பதை எங்களுக்கு தெரியாது. ஆனால் சுந்தர் நல்ல பையன்தான். அதன் பிறகு அவனை நாங்கள் எங்கு தேடியும் அவள் எங்கள் கண்ணில் மாட்டவில்லை. சரி தாத்தா, இந்த அறை எப்படி என்று கேட்டேன். அதுவா என்று தாத்தா கதையை சொல்ல தொடங்கினார். முன்னால் நான் மிகவும் ஏழ்மை. என் திருமணத்திற்கு முன்னால் காட்டு பக்கம் போகும்போது ஒரு கல்லை மிதித்தேன். என் கால் பட்டதும் அந்த கல் ஒரு தேவதையாய் மாறியது. உடனே அந்த தேவதையை என் சாபத்தில் இருந்து விடுவித்ததற்கு உனக்கு ஒரு பரிசு தருகிறேன் என்று இந்த அரண்மனை எனக்கு தந்தது. அதன் பிறகு இந்த ரகசிய அறையை காட்டியது. இனி இந்த அறையை நீ பார்க்க வேண்டும் என்றால் உன்னுடைய இரத்த பந்தம் மூலம்தான் என்று சொல்லிவிட்டு மறைந்தது. அதன் பிறகு நான் அம்மா அப்பாவுடன் இங்கு வந்து தங்கினோம். எனக்கும் திருமணமும் முடிந்தது. என் மகன் மகளால் கூட இந்த அறையை திறக்க முடியவில்லை. உன்னால் தான் இந்த ரகசிய அறை திறக்க முடிந்தது. அதுதான் நீ என்னுடைய இரத்த உறவு என்று தெரிந்து கொண்டேன் என்றார். தாத்தாய், நான் இந்த அறைக்கு இவ்வளவு ரகசியம் இருக்கிறதா என்று வாயை பிளந்தேன். எங்களை காணவில்லை என்று தேடி வந்த பாட்டி நடந்த அனைத்தையும் தெரிந்து கொண்டு என்னை கட்டு கட்டிப்பிடித்து தழுவினால். உடனே என் அம்மா அப்பாவை பார்க்க புறப்பட்டு சென்று அவர்களை சமாதானம் செய்து அரண்மனைக்கு அழைத்து வந்து விட்டோம். என் மாமாவுக்கும் நடந்த அனைத்தையும் சொல்லி துபாயில் இருந்து வரவழைத்தோம். எனக்கு ஸ்ரீஜாவுக்கு சிறப்பாய் திருமணமும் நடந்தது. இப்போது சந்தோஷமாய் அரண்மனையில் வாழ்ந்து வருகிறோம். வேலைக்காரனா வந்த எனக்கு அரண்மனை வாரிசு என்ற உரிமை, ரகசிய அறையின் சாவியும் நான்.